அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். 2024ஆம் ஆண்டு 35வது வந்த ஒரு MCQ அவத்தை வரைவு. ஒவ்வொரு வருடமும் புது புதுசாக சவாலான விடமாக ஒரு வருது. அதுல ஒரு வரைவு தந்திருந்தான். இந்த வரைவு தான். ஆனால் அவத்தை வரைவு எக்ஸாம் பேப்பரில் தந்தது பிழையானது. அந்த எக்ஸாம் பேப்பரில் செங்குத்திலிருந்து இடது பக்கம் தந்திருந்தான். அப்படி வராது. நீர், கேலியம் போன்றவற்றுக்கு தான் இவ்வாறு வருமே தவிர செங்குத்திலிருந்து வலது பக்கம் தான் திரும்ப வேண்டும். அது பிழையானது. ஏன் என்பது மிக முக்கியமானது. நீரை பொறுத்தவரையில நாம அதை பிறகு விளங்கப்படுத்துவோம். முக்கியமானது, அவன் கேட்டிருந்தான் CO2 ஒரு ATM அமுக்கத்துல பதங்கமாகும், உருகாமல் அவை பதங்கமாகும். ஏன்? சிம்பிளான விளக்கம். எந்த ஒரு சடப்பொருளின் மும்மை புள்ளியும் மும்மை புள்ளியின் அமுக்கமும் ஒரு ATM விட கூடவாக இருந்தால் அச்சடப்பொருள் ஒரு ATM பதங்கமாகும். உதாரணம் CO2 பதங்கமாக கூடியதுல ஒரு மிக முக்கியமானது. அது பதங்கமாகத்தான் ஆகும். அதாவது அது திண்மம் வாயுவோட தான் தொடுகையில் இருக்கும். ஒரு பொழுதும் திரவத்தோட தொடுகையில் இருக்காது. அதுல திரவமே இருக்காது, அது உலர்வாக காணப்படும். ஆனா நீருண்டா பனிக்கட்டி திண்மமாக காணப்படும், மேலே ஈரலிப்பா இருக்கும். ஆனா CO2 திண்மமாக காணப்பட்ட உலர்வாகத்தான் காணப்படும். ஏண்டா இந்த அமுக்கத்துக்கு மேலதான் அது திரவம் காணப்படும். ஒரு ATMல திரவமே இருக்காது. அதனாலதான் CO2க்கு என்ன பேர் சொல்ற? ட்ரை ஐஸ், உலர் பனிக்கட்டி. சிம்பிளா அந்த கேள்விக்குரிய விளக்கம், எந்த ஒரு சடப்பொருள் ஒரு ATM விட அதிகமான மும்மை புள்ளியை கொண்டிருந்தால் அது உருகாமல் பதங்கமாகும். இதுதான். இது சம்பந்தமா ஏன் இடது பக்கம் சாயுது என்ற விளக்கத்தை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நாம ஃபுல் ஃப்ரீ அவத்தை செமினார் ஒன்று நடைபெறும் 7லிருந்து 11:30 வரையும் அதுல மீட் பண்ணுவோம். அதுல சில விடயங்களை கேட்கலாம். இது I2 உங்களுக்கு தெரியும். I2 சொல்லுவாங்க பதங்கமாகும்னு சொல்லி, பதங்கமாகாது. I2 ஆவி பரப்பு கூடியது, ஆவி பரப்பாகும், பதங்கமாகாது. ஏண்டால் அதனுடைய மும்மை புள்ளி ஒரு ATM விட குறைவு. இது மும்மை புள்ளி அமுக்கம் ஒரு ATM விட கூட. பிழையான கருத்து. இன்னமும் நெப்தலீன், நம்ம உடுப்புகளை இது பண்றதுக்கு நெப்தோல் வெப்பம், அது வந்து என்ன மாதிரி, இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? இடது பக்கம் சாஞ்சா என்ன, வலது பக்கம் சாஞ்சா என்ன, அமுக்கம் கூடும்போது உருகுநிலை எவ்வாறு வரும், இதுக்குள்ள ஏன் லிக்விட்டாக காணப்படும், இதுக்கு இங்கால லிக்விட்டாகவும் கேஸாகவும் ஏன் காணப்படும் என்ற பல விடயங்களை, டீட்டெயிலான விடயங்களை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 7லிருந்து 11 வரையும் ஃபுல் ஃப்ரீயாக ஐலண்ட் வைடாக நீங்க இதுல ஜாயின் பண்ணலாம். சலாம். இதனுடைய எங்களுடைய மேலதிகமான டீட்டெயிலை இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்வதன் மூலமாக அல்லது எங்களுடைய ChemBest College, எங்களுடைய ChemBest College ChemBest College Telegram சேனல்ல நீங்க இணைவதன் மூலமாக மேலதிக விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம்.